ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இது வரைக்கும் நம்ம செடி நட்டாத ஒரு முறையை கையாள போகிறோம். அதான் என்னென்னா, அந்த மூடாக்கல் முறையில் செடி நட்டு கம்பு கம்பெல்லாம் நட்டு செடி வளர்த்து எடுக்கிறாங்கல்ல, அந்த மெத்தடு தான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். சக்ஸஸ் ஆகுதா இல்லை ஃபெயிலியர் ஆகுதான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்ம வந்து அடுக்கு செம்பு, இந்த காகிதப்பூ இருக்குதுல்ல போகன்வில்லா, அதில் தான் அந்த அடுக்கில் உள்ள பிங்க் கலரில் அடுக்கில் உள்ள கம்பு தான் எடுத்துக்க போகிறேன். அதில் வந்து பயங்கர முள், நானும் சும்மா கட் பண்ணலான்னு நினச்சேன், நல்லா முள்ளாட்டு இருக்குது. ஸோ அதுலேருந்து நல்லா விளைஞ்ச கம்பாக பார்த்தா ஒரு கம்பு எடுத்துருக்கிறேன். இந்த கம்பை தான் செலக்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி இதில் இருக்கக்கூடிய இலையெல்லாம் அடர்த்து வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ இதில் இருக்க இலையெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இனி வந்து இதை வந்து நட போகிறேன். ஒரு பாட்டில் ஒரு சின்னதாட்டு ஒரு செடி நடுறதுக்கான ஒரு பாட் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் வந்து நல்லா தொலை இருக்குதுல்ல, அதோடைய மண் கீழே இறங்கிரும். ஸோ அதுக்கு இல்லாமல் கீழே ஒரு சும்மா பிளாஸ்டிக் கவர் மாதிரி ஒன்று போட்டுட்டு செம்மண்ணு தான் எடுத்துக்க போகிறேன். இது வந்து ஆல்ரெடி நாங்கள் செடி நட்டு வச்சுருந்த மண் செம்மண்ணு தான். அதில் உரம் மண் எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. ஸோ அதை தான் நல்லா உதிரி உதிரியாக எடுத்து வைக்க போகிறேன். எந்த ஒரு செடி நம்ம சீடு முளைக்க போட்டாலும் சரி, கம்பு நட்டாலும் சரி, அந்த செடி அந்த வே வேர் போட்டு வர்றதுக்காக மண் வந்து ரொம்ப உதிரி உதிரியாக தான் இருக்கணும். அந்த மாதிரி நல்லா லூஸான மண் கலவையை தான் எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு மண் கலவை தான் இப்போ எடுத்துருக்கிறேன். ஸோ இதில் வந்து நம்ம ரெண்டு குச்சியும் நட்டாச்சு. ஸோ இந்த கம்பை நட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இதை வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கணும். இப்போ வந்து தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா இதை ஃபுல்லும் கவர் ஆகுறது மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவரால் இதை மூடி வச்சுக்கணும். ஸோ இது ஃபஸ்ட் டைம் நம்ம ட்ரை பண்ணது. ஸோ பிளான்ட் எப்படி சக்ஸஸாக வளருதுன்னு சொல்லி பார்க்கலாம் நம்ம. நான் இது வரைக்கும் இந்த மாதிரி செடி நட்டு பார்த்ததில்ல. ஸோ இந்த வாட்டி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போம். நிறைய பேர் வந்து யூடியூப்லலாம் போடுறாங்க மூடாக்கல் முறையில் நம்ம எந்த செடி உங்களுக்கு ரிஸ்க் எடுத்து நடணும்னு நினைக்கிற செடியை வந்து இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னுக்கிட்டு. ஸோ நம்ம இன்னைக்கு நட்டு வச்சுருக்குறோம். சில செடியெல்லாம் நமக்கு ரேராக தான் கிடைக்கும். அந்த செடியெல்லாம் முளைக்க வைக்கிறதுக்காக இந்த மூடாக்கல் முறையை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளும் அதனால தான் இன்றைக்கி வந்து ஒரு மூடாக்கல் முறையில் செடி நட்டுருக்குறோம். இந்த மாதிரி கீழே வந்து ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு நம்ம வந்து கெட்டி வச்சுக்கணும் அந்த கவர் அந்த பாட்டோட சேர்த்து. இந்த தண்ணி ஊற்றுறது வந்து இந்த கரெக்டாக இந்த லைட்டாக அந்த ரப்பர் பேண்டை கலத்திக்கிட்டு நம்ம வந்து அதில் தண்ணி ஊற்றணும். திருப்பி அந்த கம்பு அசையாமல் அதே போல் நம்ம வந்து அந்த ரப்பர் பேண்டை போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடணும் கவரை. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பன்னெண்டு நாள் ஆகுது. நமக்கு வந்து ஒரு பதினெட்டு நாள் அந்த மாதிரி வெயிட் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். ஸோ நமக்கு வந்து ரொம்ப எக்ஸைட்டட் இருக்குது செடி எப்படி தழுத்து வந்திருக்கு அப்படின்னு பார்க்கணுன்னு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு பதினோரு நாள் பதினொன்றாவது நாள் வந்து நான் வந்து இந்த பிளான்ட் நம்ம அந்த கவரை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தாச்சு. ஒரு கம்பில் வந்து நிறைய துளிர் வந்திருக்கு, இன்னொரு கம்பில் லைட்டாக ஒரு துளிர் தான் வந்திருக்கு. ஸோ நம்ம பிளான் வந்து சக்ஸஸாக முடிஞ்சிருக்கு. நம்ம மூடாக்கல் முறை இன்னும் ஒரு வாரம் தாண்டி இதோட க்ரோத் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Thank you friends. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.